ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன் நேரம் ஃபுல்லாக அதுலேயே போகிற மாதிரி எனக்கு தோணுச்சு. வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி தோணுச்சு. சரி, நம்மளும் இவ்வளோ வீடியோஸ் பார்த்துருக்கோம், அந்த அனுபவத்தில் சரி நம்மளும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். இதை ஆனால் யூடியூப்பால் சில நன்மைகளும் இருக்க தான் செய்யுது. எல்லோரும் வந்து அவங்கவுங்க அன்றாட அவங்கவுங்க செய்கிற வேலையை யார்கிட்டையும் இப்போ ஷேர் பண்ணி, இப்போ இன்றைக்கி பக்கம் அக்கம் அம்மா எங்கள் அம்மா இருக்கும்போதெல்லாம் பக்கத்தில் எல்லோரும் அப்பப்போ பேசிக்கிறப்ப என்ன நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்லாம் பேசிக்கிற மாதிரி இப்போ அவங்கவுங்க சேனல்லையே அதெல்லாம் காமிக்கிறதுனால நான் அப்படி தான் இந்த யூடியூப் சேனலை பார்க்குறேன். அவங்கவுங்க அதை ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. அது ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கு, சிலது விமர்சனத்துக்கும் வருது. சரி, நம்மளும் ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய பெயர் வளர்மதி. நான் என்னோடய சேனல் பேர் வந்து Mom's diary. சரி, இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஆரம்பிக்கிறது கிச்சன்லேருந்து தானே, சரி ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, ஒரு சிம்பிளான நம்ம பக்கத்துலலாம் கிடைக்கிற கீரைங்கள்லாம் எவ்வளோ சத்து இருக்குன்னு நமக்கு தெரியாமையே இருக்குது. சரி, அதெல்லாம் வச்சு இன்றைக்கி எல்லா கீரையும் கலந்து ஒரு கூட்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு இதுக்கு சரி கீரைங்கள்லாம் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒர்க்கிங் டேஸ்லலாம் கொஞ்சம் நமக்கு காலையில் சீக்கிரம் அவசர அவசரமாக செய்ய முடியாது இல்லையா? அதனால் சண்டேயில் இந்த கீரை எல்லாத்தையும் நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்தே கலெக்ட் பண்ணி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். இதில் என்னென்ன கீரை பயன்படுத்தியிருக்கேன்னா, முருங்கைக்கீரை, ponnanganni keerai, இந்த saranai, பருப்பு கீரைன்னும் அதை சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அம்மன் பச்சரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு கீரை. அப்புறம் இது mookiratai keerai, அப்புறம் குப்பைமேனி. குப்பைமேனிலாம் இது வரைக்கும் நான் சாப்பிட்லானே தெரியாது. சரி, இப்போ தான் சரி பார்த்துட்டு அதுவும் சேர்க்கலாம்னு சொல்லி கொஞ்சமாக அதை சேர்த்துருக்கேன். சரி, சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சுன்னா அப்புறமும் அதுக்கப்புறமும் கொஞ்சம் சேர்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு அப்புறம் இந்த கீரை கூட்டு செய்யணும். வழக்கம் போல் தான் கடுகு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி வதக்கிட்டு இந்த கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா நல்லது. சரின்னு அது மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வெங்காயம் வதங்கினோன்னே தக்காளி போட்டுட்டு அதுவும் வதங்கினோன்னே இந்த கீரையும் போட்டு ஒரு வதக்கிட்டு அதுலேயே வேக வச்சு வச்சுருக்க எடுத்த பருப்பை போட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து சாதம் வைக்கிறோம் இல்லையா, அதை களைஞ்சிட்டு தானே போடுவோம். அந்த தண்ணி ரெண்டு தண்ணி கழுவி இருத்துட்டு அடுத்த தண்ணியை நம்ம சமைக்கிறதுக்கு எப்போதும் எங்கள் அம்மாலாம் எடுத்து வைப்பாங்க. சரி, அது மாதிரி நானும் நம்மளும் செய்யலான்னு சொல்லிட்டு அந்த தண்ணி எடுத்து வச்சுருப்பேன். அதை வந்து இந்த சாம்பார், ரசமோ நம்ம எது செய்கிறோமோ கீரைக்கு எல்லாத்துக்கும் அதை எடுத்து பயன்படுத்திக்கலான்னு சாம்பார்லாம் வச்சா அந்த தண்ணியில் புளியை ஊற வச்சுருவோம். இது கீரைக்கு அந்த தண்ணியை சேர்த்துட்டு பருப்பையும் சேர்த்துட்டு அந்த ஆனால் கீரை சமைக்கிறதுலே எனக்கு பிடிச்சது வந்து அந்த நிறம் மாறாமல் ஆனால் கீரையும் வெந்திருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி செஞ்சு இருக்கணும். அதுக்காக தான் கீரை சமைச்சோம் கிட்டக்க வச்சுட்டுலாம் அந்தாண்ட வராமல் பக்கத்துலேயே இருந்து அதை சமைச்சிடணும் அப்படின்னு நினைப்பேன் நான். அது மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் இப்போ உள்ள இன்றைக்கி என்ன, நேற்று இது பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்களா சென்ட்ரலில், எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் வருமான வரி உச்சவரம்பு வந்து 7.5 லட்சத்துலேருந்து எல்லோரும் 10 லட்சம் உயர்த்துவாங்கன்னு முதல் நாள்லாம் எல்லோரும் கணிச்சிருந்தாங்க. ஆனால் அது இல்லாமல் இப்போ 12 லட்சம்னு வருமான வரி உச்சவரம்பு ஆக்கியிருக்காங்க. அது எல்லோரும் வரவேற்கத்தக்கதாக தான் பார்க்குறாங்க. அப்புறம் இன்னும் என்னென்ன இதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இனிமேல் ஒவ்வொன்றா பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் இது விமர்சனத்துக்கும் உள்ளாகுது. சில பேர் வந்து நான் வீடியோஸ்லாம் நான் தான் சொல்கிறேனே, யூடியூப் வீடியோஸ்லாம் நிறைய பார்ப்பேங்க. அதில் மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கிறவங்க வந்து மிடில் கிளாஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிடில் கிளாஸ் தான் அவங்களும் வந்து ஒரு வாரம் 1 லட்சம் வருமானங்கிறது வந்து அவங்க வேலைக்கு சேர்ந்த உடனே கிடச்சிருது இல்லை. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க ஓய்வு பெறும் வயதை நெருங்கும் போது தான் அந்த தொகையை எட்டுறாங்க. அதனால் அதுக்கு முன்னாடி நமக்கு பிள்ளைங்க படிப்பு, கல்யாணம் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இருக்கும். அதெல்லாம் நம்ம இங்கே இதுலேருந்து ஈடு கட்டலான்னு தான் கடன்லாம் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா. நம்ம வந்து இதுக்கு மட்டுமா வருமான வரி கட்டுறோம்? அது இல்லாமல் நம்ம ரோடை பயன்படுத்தினா ரோட் டேக்ஸு, நம்ம வாங்குகிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி, எல்லாத்துக்கும் வரியை தான் கட்டுறோம். அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இது தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.